பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் 17/9/2025 புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி 5ஆம் நாள் 21/9 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட 3 அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. 1008 பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைனே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில் பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில் பண்ணல, இதுலையாவது பண்ணணுமே, இதுலையாவது நம்ம கர்மத்தில் முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்கள் குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்கே ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது, இதில் முக்கியமாக நிறைய சேத்திரம் காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமாக இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்கிறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. முதலாவதாக மேசராசி. மேசராசிக்கு ராசிநாதன் கிட்டத்தட்ட கன்னி செவ்வாயிலிருந்து இப்போது செவ்வாய் ராசிநாதன் உங்க வீட்டுக்கு ஏழாம் பார்வை பார்க்கக்கூடிய துலாம் வீட்டுக்கு வர்றாரு. அப்போ துலாம் வீட்டுக்கு வந்துடுறாரு, மேக்சிமம் துலாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ மேசராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்க வீட்டை பார்க்குறாரு, உங்க ராசிநாதன் பார்க்குறாரு. உங்க வீட்டுக்கு 3ல குரு, வைராக்கியம், முயற்சி, வெற்றியை கொடுக்கக்கூடியவர். 9க்கு 12க்கு குரு இருக்கார். அடுத்தது அதிசார குருவா உச்சத்துக்கு போகிறாரு. அப்போ 8/10 கிட்டத்தட்ட 18/10, 8/10/2025 நேயர்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8/10/2025லேருந்து 18/10 வரையும் அதிசாரத்தில் இருப்பார். அப்போ மட்டும் கவனமாக இருக்கணும். மீதி நேரம் எல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரைட்டுங்களா? அப்போ முதல்ல மேசராசிக்கு உங்களுக்கு என்ன தொழில், உங்கள் ராசிக்கேற்ற தொழில் எடுத்துக்கணும் தயவு செய்து. அதுக்கடுத்தது அவங்க குழந்தைகளுக்கு படிப்பு, உயர் படிப்பு, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, மின்சாரம் சம்மந்தப்பட்டது, எல்லாத்தையும் நீங்கள் பொறியியல் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும். ஒவ்வொரு ராசிக்குமே அனைத்து தொழிலும் ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும். அப்போ எல்லாமே நீங்கள் பண்ணலாம். நிர்வாகம் கூட நீங்கள் பண்ணலாம், நிர்வாகம் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படிப்பட்ட தொழில் எடுத்துக்கலாம். அடுத்தது தக்க வயதில் திருமணம். தக்க வயதில் திருமணத்தை எடுத்துக்கொண்டு 5ஆம் இடம் 2, 7, 9, 11, குழந்தை பாக்கியம் 5, புத்திரகாரகன் எங்கே இருக்கிறான், புத்திரகார சாணாதிபதி எங்கே இருக்கிறான், அவன் எந்த சாரத்தில் இருக்கிறான், 5க்குரியவன் யாரு, 5ஆம் இடம் ராகு இருந்தால் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. 5க்கு உரியவன் எங்கே இருக்காரு, அவர் என்ன சாரம் பெற்றிருக்கார், இதெல்லாம் ரொம்ப ஆய்வு பண்ணி நம்ம பார்க்கணும். குழந்தைங்கிறது கடவுள் கொடுக்கக்கூடியது. அடுத்தது மருத்துவம். பொதுவாக மேசராசி நேயர்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பிரியராக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க, அதிசூரராக இருப்பீங்க, டேஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைப்பீங்க, ஈவெண்ட்டு கடுகெல்லாம் நல்லா வெடிக்கணும் இருப்பீங்க. எக்ஸ்ட்ரா ஆர்டினரி போல்ட்னஸ் ஜாஸ்தி, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி போல்ட்னஸ் ஜாஸ்தி. இப்படி இருந்தால் தான் நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய கண்டிப்பாக உங்கள் கோள்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு சூரிய புதனும் உங்களுக்கு 3க்கு 6க்குரிய புதன் உச்சம் பெற்றிருக்காரு. அதுக்கடுத்து துலாமுக்கு போகிறாரு. அப்போ அது வரையும் உங்களுக்கு கண்டிப்பாக மேசராசினியருக்கு நான் மேற்கொண்ட தொழிலை மனசில் வச்சுக்கோங்க. தயவு செய்து முதல்ல சொல்லும்போது உங்களுக்கு ரிலேட்டடாக சொல்லணும், அப்புறம்தான் அன்எக்ஸ்பெக்டடாக வரும். உங்களுக்கு என்ன தொழில் தேவை அதுதான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் மேற்கொண்டு சொல்லியிருக்கிறேன். வம்பு 7.5 ஏற்கனவே வக்ரச்சனி உங்களுக்கு 12ல் இருக்குது, 7.5 வேறு நடக்குது. 7.5 முதல் சுற்றுக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் கவனமாக இருக்கணும், கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், ப்ரொஃபஷனல் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பாருங்கள், வண்டி வாகனம் ஏன்னா புரட்டாசி மாதம் பனி மழை பெய்யக்கூடிய ஆரம்பம். புரட்டாசி பெஞ்சாலும் பெய்யும், காஞ்சாலும் காயும் ஒரு பழமொழி. இப்போ நிறைய வானிலையில் நிறைய மாறுதலாகி வருது நிறையா. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக. எதுக்கு? மேசராசி. அப்போ மேசராசிக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் கண்டிப்பாக மேசராசிக்கு இந்த புரட்டாசி மாசத்துல மட்டும் கூட்டு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க. கூட்டு பிரார்த்தனை 12 நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் பாதம் தொட்டு பணிகின்றேன். கூட்டு பிரார்த்தனை 12 ராசிக்காரங்களும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல நன்மை கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடியது கூட்டு பிரார்த்தனை. இந்த புரட்டாசி மாசத்துல தான் ரொம்ப முக்கியமாக அது வரும். அதே மாதிரி புரட்டாசி சனியை பற்றி, புரட்டாசி சனியை பற்றி ஒரு பதிவு பின்னாடி உங்களுக்கு நேயர்கள் கேட்டிருக்காங்க, அதை பற்றி போடுவோம். இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எந்த தெய்வம் மெயினான செய்யணும் வந்து நமக்கு இந்த தடவை நல்லாவே வந்துடுது. புரட்டாசி மிடிலே வந்துடுது. இது நவராத்திரி. அம்பாள் வழிபாடை நல்லா பண்ணுங்க. எல்லா ராசிக்காரங்களும் அம்பாளுக்கு ஒரு முன்னிலைப்படுத்தி செய்யுங்க, ஒரு முன்னிலைப்படுத்தி செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது அது மிக சிறந்த பலனை கொடுக்கும். தேவி மகாமித்யம், லலிதா சஹஸ்ரநாமம், லிங்கோத்பவம், பவானி அஷ்டகம், அந்த அம்மன் சம்பந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா புரட்டாசி மாதத்தை அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து இந்த மேசராசி நேயர்களுக்கு ஏழரை நடக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யார் என்ன செஞ்சாலும் சரி அப்படியே அமைதியாக இருந்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா முதல் சுற்றுக்காரங்க மூச்சு விடக்கூடாது. முதல் சுற்றுக்காரங்க மூச்சு விடக்கூடாது, மூச்சு பேச்சு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட காலத்தை இந்த நெருக்கடியான நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிக நல்லது.